கோவை காட்டூர் காவல் நிலைய பகுதிக்கு காந்திபுரம் நகர பேருந்து நிலையம் பகுதியில் இன்று சிசிடிவி கேமராக்களை கண்காணிக்கும் அறையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்த கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன். கோவை மாநகர் காட்டூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட காந்திபுரம் நகர பேருந்து நிலையம் பகுதியில் கண்காணிப்பு கேமரா திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், துணை ஆணையர் சந்தீஷ் ஆகியோர் கண்காணிப்பு கேமரா அறையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறுகையில், காவல்துறையினருக்கு ஒரு சிறந்த நல்வாழ் வழிகாட்டியாக இருப்பது சிசிடிவி கேமராக்கள். நடந்ததை நான்கு பேரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதை விட நடந்ததை நேரடியாக பதிவு செய்து அதில் யார் மீது தவறு உள்ளது, என்ன நடந்தது என்பதை கண்டு வழக்கு பதிவு செய்ய ஏதுவாக இந்த சிசிடிவி காட்சிகள் பேருதவியாக உள்ளது என்றார். இன்று ஐம்பதுக்கும் கேமராக்கள் இந்த பேருந்து நிலையம் உள்ளே பொருத்தப்பட்டு அதனை கண்காணிப்பு செய்யும் அறையை திறந்து வைப்பது குற்றங்களை முழுமையாக தடுப்பதாக நான் கருதுகிறேன் என்றார். மேலும் காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் இரவு நேரங்களில் செயின் பறிப்பு, திருட்டு, பிட்பாக்கெட் உள்ளிட்டவைகள் அதிக அளவில் நடைபெற்று வருகின்றது. இவற்றை குறைக்கவும் இது மாதிரியான குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை எளிதில் அடையாளம் காணவும் இந்த சிசிடிவி கேமராக்கள் உதவியாக இருக்கும் என்றார்.
தீபத்தில் கொடுத்துருவேங்க சார்.
என்னங்க சார்?
தீபத்தில் கொடுத்துருவேங்க சார்.
சரிங்கண்ணா, மொபைலில் அனுப்ப முடியாதாங்கண்ணா?
இல்லை, மொபைல்.
இந்த சிறப்பு வாய்ந்த மாலை வேளையில் என்பதற்கு சட்டத்திட்டம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு இரண்டு துறைகள் மிகவும் முக்கியம். பணிந்து கொண்டு வருகிறார்கள். காவல்துறை நம் நண்பர்கள் என்பார்கள். எந்த நேரத்தையும் பார்க்காமல் தனது.